வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீ வித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி இரண்டு, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதின் தொடர்ச்சி. கீதானியும் அலவனும் தேக்கனை உற்று பார்த்து கொண்டிருந்தனர். தேக்கனின் கைகள் இரண்டும் பன்றி கொம்பினை உள்ளங்கைக்கு கொண்டு வந்தன. முதல் ஆள் கடவினை நோக்கி முன்னேறி வரும் ஓசை கேட்டது. தேக்கன் பாறையோடு பாறையாக சாய்ந்து அடித்து தூக்க ஆயத்தமாக இருந்தான். பாறையில் காலடியோசை கேட்ட கணத்தை மனம் கணிக்கும் முன் கடவின் பிளவை ஓர் உருவம் பாய்ந்து கடந்தது. கணிக்க முடியாத வேகத்தில் நிகழ்ந்த இச்செயலை விட்டுவிடாதபடி அவன் முதுகுப்புறத்தை நோக்கி மின்னல் வேகத்தில் பாய்ந்தான் தேக்கன். கடவின் பிளவுக்குள் கால் நுழைந்த கணத்திலேயே ஆளிருப்பதை ஓடி வருபவன் கவனித்து விட்டான். தன்னை தாக்கப் போகிறான் என அறிந்தவுடன் முழு வேகத்தோடு வலக்கையை திருப்பிச் சுழற்றினான். முதுகுத்தண்டை நொறுக்கும் வேகத்தோடு பாய்ந்த தேக்கனை சுழன்று அவனது வலக்கை அடித்து தாக்கியது. இருளுக்குள் பாறையோடு சரிந்தான் தேக்கன். அவன் சரிந்து உருளும் ஓசை கேட்பதற்குள் மற்ற நால்வரும் கடவினை கடந்தனர். கீதானிக்கு எதுவுமே பிடிபடவில்லை. இருளுக்குள் படு வேகமாக உருவங்கள் மறைவதும் யாரோ தூக்கி வீசப்பட்டதும் தெரிந்தது. ஆனால் யார் என்ன என்று தெரியவில்லை. ஒருவன் விழுந்து விட்டான். வெளியில் ஈட்டியை நீட்டலாம் என அவன் எண்ணிக்கொண்டிருக்கையில் இடப்புற விளிம்பில் நின்றிருந்த அலவன் கடவினை நோக்கி ஓடி வந்தான். ஈட்டியை வெளிப்புறம் நீட்டாமல் ஏன் கடவினை நோக்கி ஓடி வருகிறான் என்று கீதானிக்கு புரியவில்லை. ஆனால் அலவனின் கண்கள் நடந்ததை துல்லியமாக பார்த்தன. அவர்கள் தாக்கிய வேகத்தில் ஆசான் மேற்பாறையில் மோதி கீழே விழுந்ததை பார்த்த கணம் உறைந்து நின்ற அலவன் சற்று நேரம் கழித்துதான் ஆசானை நோக்கி ஓடி வந்தான். அதன் பிறகுதான் கீதானி ஓடி வந்தான். வந்தவுடன் ஆசானின் தலையை ஏந்தி பிடிக்க கையை கொண்டு போனான் அலவன். அவன் கைப்படுவதற்குள் ஆசான் தானே தலையை தூக்கினான். அந்த வேகத்துக்கு உடல் ஒத்துழைக்கவில்லை. வலக்கையை ஊன்றியே நிமிர வேண்டியிருந்தது. பின்மண்டையிற்பட்ட அடி சிறு மயக்கத்தை உருவாக்கியது. கண்களை இறுக மூடி திறந்தான். சற்று ஆஸ்வாசப்பட்ட பின் சுனையில் நீரள்ளிவா என்றான். கீதானி ஓடினான். யானை தாக்கியதைப் போல் உணர்ந்தது தேக்கனின் உடல். எழுந்து உட்கார்ந்தான். கீதானி கை நிறைய நீரள்ளி வந்தான். முகத்தில் அரைந்தும் குடித்தும் தெளிச்சு கொண்டான் தேக்கன். கீதானி மீண்டும் மீண்டும் நீரள்ளி வந்தான். வலது கை கொண்டு இடது தோள்பட்டையை இழுத்து அமுக்கி பார்த்தான். மாணவர்களிடம் எதுவும் காட்டிக்கொள்ளக்கூடாது என மனம் போராடியது. கண்கள் மேல் சொருக மூச்சு வாங்கியது.
கால்களை மெல்ல இழுத்து ஊன்றி எழுந்தான். எலும்புகள் எங்கும் உடைந்து விடவில்லை. தோள்பட்டையில்தான் நல்ல அடிபட்டிருக்கிறது. அது பாறையிற் போய் தாக்கியதால் ஏற்பட்ட அடியல்ல, அவன் கைவீசி தாக்கியதால் ஏற்பட்டது. ஓடிக்கொண்டிருக்கும் ஒருவன் எதிர்பாராத கணத்தில் பின்புறம் திரும்பி இவ்வளவு ஆற்றலோடு தாக்குகிறான் என்றால் அவனது வலு எவ்வளவு இருந்திருக்கும்? அவனது உடலுறுதியின் தன்மை என்ன? யார் இவர்கள்? தேக்கனின் மனம் பிடிகிடைக்காமல் போராடியது. கீதானி மெல்ல வாய் திறந்து சொன்னான். அவர்களை நான் நன்றாய் பார்த்தேன். பார்க்கவே அச்சந்தரும் உடல்வாகு கொண்டவர்களாக இருந்தனர். சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது கசப்பின் சுரப்பை தாங்க முடியாமல் பெரும் பாடுபட்டான். தொண்டைக்குழியை அழுத்திய அவனது கை சொற்களை இடைமறித்து நிறுத்தியது. மூச்சு வாங்கியபடி தேக்கன் சொன்னான், அப்பேற்பட்டவனை வீழ்த்திவிட்டேன். கீதானியும் அலவனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தேக்கன் என்ன சொல்கிறான் என புரியவில்லை. தேக்கன் மீண்டும் சொன்னான், அவனது ஓட்டத்தின் வேகத்தை நான் தவறாக கணித்து விட்டேன். நான் நினைத்ததை விட இரு மடங்கு வேகம் கொண்டிருந்தான். ஆனாலும் தப்பிச் செல்ல விடாமல் பாய்ந்து அடித்தேன். துல்லியமாக அவனது பின்கழுத்து நரம்பை அடித்து விட்டேன். அது அறுந்துவிட்டதை எனது உள்ளங்கை நன்கு உணர்ந்தது. இனி அதிக தொலைவு அவனால் ஓட முடியாது. சிறிது தொலைவிற்குள் விழுந்து விடுவான். மாணவர்கள் வியந்து பார்த்தனர். மீதமுள்ள நால்வரை வீழ்த்தியாக வேண்டும் என்று சொல்லியபடி எழுந்து கவனமாக பாறையின் மீது ஏறினான். குன்றின் சரிவு அடற்காடுகளை கொண்டது. அதற்குள் அவர்கள் நுழைந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. தேக்கன் பாறையை விட்டு கீழிறங்கினான். நீங்கள் வந்த வழியே திரும்பி போங்கள். முடிநாகன் மற்றவர்களை அழைத்து கொண்டு எதிரே வந்து கொண்டிருப்பான். கவனமாக இங்கே அழைத்து வாருங்கள். வேகமாக ஓடுங்கள் என்றான். கீதானியும் அலவனும் மீண்டும் ஓடத் தொடங்கினர். முன்பிருந்த அதே வேகம் உடலில் இருந்தது. மனம் சற்றே குழம்பியிருந்தது. தேக்கனையே தூக்கி அடிக்கும் வலு கொண்டவர்களா அவர்கள் என்று அலவன் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் அவ்வளவு பெரிய மனிதனை தேக்கன் எப்படி துல்லியமாக அடித்து நரம்பை அறுத்தார் என வியந்தபடி ஓடினான் கீதானி. அவர்கள் சிற்றோடையை தாண்டும் பொழுது தேக்கன் கத்தும் ஓசையை கேட்டு இருவரும் நின்றனர். அவரது இடது கை இறங்கிவிட்டது. நம்மிடம் அதனை காட்டிக்கொள்ளாமல் சரிப்படுத்துவதற்காகத்தான் இருவரையும் அனுப்பி வைத்துவிட்டு அவரே தூக்கி வைத்து அதனை சரிப்படுத்துகிறார் என்பதை இருவராலும் புரிந்து கொள்ள முடிந்தது. சிற்றோடையை கடந்ததும் மாணவர்கள் எதிர்பட்டனர். பிடித்து விட்டீர்களா அவர்களை? எங்கே வைத்திருக்கிறீர்கள்? எல்லோரையும் கொன்றுவிட்டீர்களா? யாராவது உயிரோடு இருக்கிறார்களா என்னும் வினாக்கள் எல்லோர் மனதிலும் மேலெழுந்தபடி இருந்தன. ஆனால் கசப்புக்கு அஞ்சி யாரும் வாய் திறக்கவில்லை.
வினாக்கள் எதற்கும் சொல்ல விடையின்றி இருந்த கீதானிக்கும் அலவனுக்கும் கசப்பே கை கொடுத்தது. அவர்களை அழைத்து கொண்டு விரைவாக மச்சக்கடவுக்கு வந்து சேர்ந்தனர். இடக்கையின் தோள்பட்டையை ஓடங்கொடி கொண்டு இடைவிடாது சுற்றி இறுக கட்டியிருந்தான் தேக்கன். உள்ளுக்குள் பச்சிலையை வைத்திருக்க வேண்டும். தோள்பட்டைக்கு கவசம் அணிவிக்கப்பட்டது போல் இருந்தது. என்ன ஆனாலும் உடனடியாக அதனை சரி செய்வதற்கான ஆற்றல் அவற்றுக்கு உண்டு. முடிநாகனும் மற்றவர்களும் வந்தவுடன் வீழ்ந்து கிடப்பவர்கள் எங்கே என்று தேடினர். யாரும் அங்கு இல்லை. மாறாக ஆசானுக்குத்தான் இடது தோளில் கட்டு போடப்பட்டிருந்தது. என்ன நடந்ததென்று தெரியாமல் விழித்தனர். அவர்களின் வரவை எதிர்பார்த்து ஆயத்தமாக இருந்தான் தேக்கன். வந்ததும் சொன்னான், கீதானி, அலவன், மடுவன், அவுதி, வண்டன், பிட்டன் ஆகிய ஆறு பேரும் என்னுடன் வாருங்கள். மீதி நான்கு பேரும் முடிநாகனோடு சேர்ந்து எவ்வியூருக்கு புறப்படுங்கள். நம் எதிரிகள் தென்கிழக்கு திசை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆதிமலையின் மிக கடினமான அடற்காடு நிறைந்த பகுதிக்குள் அவர்கள் நுழைந்துவிட்டனர். எளிதில் அவர்களால் வெளிவர முடியாது. நாம் இடப்புறமாக நடந்தால் வெகு விரைவாக மேலே இருக்கும் எலிவால் முகட்டிற்கு போய்விடலாம். அவர்கள் அங்கே வரும்பொழுது அவர்களை அழித்தொழிப்போம். நீங்கள் எவ்வியூர் சென்று பாரியிடம் கூறி உடனடியாக ஆதிமலையின் எலிவால் முகட்டிற்கு அழைத்து வாருங்கள். எவ்வளவு விரைவாக வர முடியுமோ அவ்வளவு விரைவாகச் செல்லுங்கள் என்றான். தேக்கனின் வேகம் உச்சரிக்கும் சொல் முழுவதும் ஏறியிருந்தது. தன்னால் மட்டும் முடியாது என்று உணர்ந்த கணத்தின் அதிர்ச்சியை வெளிக்காட்டாமல் அதே நேரத்தில் மாணவர்களை நம்பிக்கையோடு இயக்க சொற்களை மனம் தேடியது. உள்ளுக்குள் ஊறிப் பெருகும் வெறி கண நேரத்தையும் வீணாக்க விடவில்லை. எந்த வழி போவீர்கள்? வந்த வழி. இல்லை, மிகவும் நேரமாகிவிடும். சிற்றோடையின் இடப்புறமாகவே சென்றால் சிறிது தொலைவில் அருவி வரும். அவ்விடத்தில் சிற்றோடையை கடந்து மேலே ஏறுங்கள். நேராகச் சென்றால் எவ்வியூர் போய்விடலாம் என்றான். மாணவர்கள் சரி என்று தலையாட்டிச் சொன்னார்கள். அவ்வழி பற்றிய ஐயங்களுக்கு விளக்கங்கள் தேவைப்பட்டன. ஆனாலும் கசப்பை மீறி பேச யாரும் தயாராக இல்லை. முடிநாகனின் மனதுக்குள் தினவு ஏறியது. தன்னிடம் கொடுக்கப்பட்ட இப்பணியை சிறப்பாகச் செய்ய வேண்டும். ஆபத்து வரும்பொழுது அதனை எதிர்கொள்ளும் இடத்தில் ஒருவன் இருப்பதுதான் வீரம் அவனுக்கு வழங்கும் வாய்ப்பு. அதனை வெற்றியாக முடிக்கவே ஒவ்வொருவனும் ஆசைப்படுகிறான். வலிமையான ஆயுதங்களை முடிநாகன் குழுவிற்கு வழங்கிய தேக்கன் ஓடுங்கள் என்று கத்தினான். பாறை புடவுக்குள் இருந்த பறவையொன்று படபடத்தது. முடிநாகனும் மற்றவர்களும் அடுத்த அடி எடுத்து வைக்கும் முன் தேக்கன் சொன்னான், ஈன்ற புலி உங்களை விரட்டுகிறது. இருளை கிழித்து நகரும் கால்களின் வேகம் மட்டுமே உங்களை காப்பாற்றும் என்ற எண்ணத்தோடு ஓடுங்கள். தேக்கன் சொல்லி முடிக்கும் முன் பாறையின் கீழ்ப்புறம் நோக்கி பாய்ந்தனர் ஐவரும். அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயம் முடிகிறது. மீண்டும் தங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.